கரூர்ல நடந்த விவகாரம் எப்படி போயிட்டு இருக்கு, அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய திமுக தலைவர்கள் எப்படி அரசியல் பண்றாங்க, அப்புறம் இங்க இருக்கக்கூடிய திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டுக்கள் கொடுக்கக்கூடிய தற்கொலை ஊபிஸ்கள் இப்படி அவதூறுகள் பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சமீபத்துல திமுக மீது எடுத்து வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள், கேள்விகள் இது எல்லாத்துக்குமே திரு செந்தில் பாலாஜி அவர்கள் பதில் சொல்லியிருந்தாரு. கரூர் விவகாரத்துல பயங்கரமா கலாய்க்கப்பட்டது, ட்ரோல் செய்யப்பட்டது யாருன்னா அமைச்சர் Anbil Mahesh அவர்கள் தான். அவர்கிட்ட கூட நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, அதுக்கு கூட Anbil Mahesh அவர்கள் கூட பதில் சொல்லியிருந்தாரு. இத்தனைக்கும் பயங்கரமா கலாய்க்கப்பட்டவர் திரு Anbil Mahesh அவர்கள், அவர் கூட எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லியிருக்காரு. இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, இவங்க எல்லாருமே பதில் சொன்னது பிரஸ் மீட்ல பிரஸ் மீட்ல அவங்க சொன்ன பதில்கள் ஏற்றுக்கொள்ளும்படியா இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது பட்சம் தான். பட் இப்படிப்பட்ட கேள்விகளை தைரியமா எதிர்கொண்டு அதற்கான பதில்களை கொடுத்திருக்காங்க இல்லையா, அதுக்கே நாம அவங்கள பாராட்டலாம். ஆனா சனிக்கிழமை அரசியல்வாதியா இருக்கக்கூடிய நம்முடைய விஜய் அவர்கள் எந்த ஒரு கேள்விகளுக்கும் பதில் சொல்லல, பிரஸ் மீட்ல அவர் அட்டன் பண்ணவே மாட்டேன்றாரு. ஓகே, அது அவருடைய பர்சனல் விஷயமா இருக்கலாம், ஏன் அது அவருடைய ஸ்ட்ராட்டஜியா கூட இருக்கலாம். நேத்துங்க நேத்து நம்முடைய Annamalai அவர்கள் கிட்ட தொடர்ந்து இந்த ஊடக பொறுக்கிகள் விஜய் அவர்களை குறித்தான கேள்விகள் கேட்கறாங்க, கரூர்ல நடந்த சம்பவத்தை குறித்து கேள்விகள் கேட்கறாங்க. இந்த கேள்விகளுக்கு பயங்கரமா கடுப்பான நம்முடைய Annamalai அவர்கள் அந்த ஊடக பொறுக்கிகளை செருப்பாலேயே அடிச்ச மாதிரியான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
சீமான் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
சிபிஐ வந்து
பாஜக
நான் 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 அண்ணா, ஒரு
விசாரணை
பாஜகவோட ஏ டீம் தான்,
நிமிஷம் நான் என்னன்னா ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கங்கன்னா, இதுல விஜயை போய் கேளுங்கன்னா சும்மா அவரை தவிர எல்லாருமே பேசுறாங்க. அவரை போய் கேளுங்க, டிவிகே கட்சியை போய் கேளுங்க. நாங்கள மார்க்கெட்டிங் ஆஃபீஸரா டிவி கேக்கு? நீங்க தைரியம் இருந்தா என்ன பண்ணணும்? டிவிகே கட்சியை போய் கேட்கணுமா? விஜயை போய் கேட்கணுமா? அவங்களுடைய ஸ்போக்ஸ் பர்சன் போய் கேட்கணுமா? சும்மா எங்களையே நொச்சி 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 சென்னையில் நொச்சுறீங்க, மதுரையில் நொச்சுறீங்க. நாங்க என்ன கருத்து சொல்ல முடியும்? சொல்ல வேண்டிய கருத்து சொல்லியாச்சு. எங்க கருத்தை தெளிவா பேசிட்டேன். இவன் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்கன்னா நீங்க யார்கிட்ட போய் கேட்கணும்? சம்பந்தப்பட்ட மனிதரை போய் கேட்கணும், சம்பந்தப்பட்ட கட்சியை போய் கேட்கணும்.
பாஜகவை தான் சீமான் விமர்சனம் பண்றாரு.
பாஜக கட்சி பேசணும்.
திமுகவோட.
அதுக்கான சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சுங்க ஐயா.
உண்மையாலே எங்க இந்த ஊடக பொறுக்கிகளுக்கு எவ்வளவு சொன்னாலும் புத்தி வரவே வராது. சம்பந்தப்பட்டவர்கள் கிட்ட போய் கேள்வி கேளுங்கடானா கேட்க மாட்டானுங்க, கேட்கவே மாட்டானுங்க. ஆனா சம்மதமே இல்லாம மத்தவங்க கிட்ட போயிட்டு மற்ற கட்சி விவகாரத்தை குறித்து கேள்வி கேட்பாங்க. என்னைக்காச்சும் இந்த ஊடக பொறுக்கிகள் திமுக கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து திமுக தலைவர்கள் கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்களா? திமுக கூட்டணிக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து திமுக கிட்டயோ திமுக கூட்டணி கட்சிகள் கிட்டயோ கேள்வியா கேட்டிருக்காங்களா? இல்ல, கேட்கவே மாட்டானுங்க. ஆனா விஜயை நோக்கி கேள்வி எழுப்புவாங்க, பாஜகவை நோக்கி கேள்வி எழுப்புவாங்க, அதிமுகவை நோக்கி கேள்வி எழுப்புவாங்க. எந்த காலத்திலும் திமுகவையோ திமுக கூட்டணி கட்சிகளையோ பார்த்து கேள்விகள் கேட்கவே மாட்டானுங்க. நடுவுல ஒரு சில திமுக தலைவர்கள் நடிகர்கள் அரசியலுக்கு வருவதை குறித்து ஒரு சில விமர்சனங்களை முன்னெடுத்து வச்சிருந்தாங்க. நீங்க ஆளுங்கட்சியா இருக்கீங்க, உங்க கையில அதிகாரம் இருக்கு, பவர் இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நேரடியா விஜயை தான் விமர்சனம் பண்ணுங்களேன், ஏன் சுத்தி வளைச்சி நடிகர்கள்னு பொத்தாம் பொதுவா பேசுறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அரசியலுக்கு வருவதற்கு எந்த ஒரு தகுதியும் தேவையே இல்லை. மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தாலே போதும். அப்படிப்பட்ட எண்ணம் இல்லாமயே இங்க ஏகப்பட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது விஜய் அரசியல வர்றதுல உங்களுக்கு என்னங்க குத்துது குறையுது? அவர் தான் வரட்டுமே, வந்து என்ன பண்றாருன்றதை நாங்களும் பாக்குறோமே. ஏன் நீங்க அதுக்குள்ள விஜய் எல்லாம் வரக்கூடாது, நடிகர்கள்லாம் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி நீங்க ஏன் சொல்றீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அவங்க வரக்கூடாது இவங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு? உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் திமுகவினுடைய மறைந்த தலைவர் திரு அண்ணாதுரை அவர்கள் சினிமா துறையில தான் இருந்தாரு. கருணாநிதி இருக்கார் இல்லையா, அவரும் சினிமா துறையில தான் இருந்தாரு. ஏகப்பட்ட திரைப்படங்களுக்கு கதை எழுதியிருக்காரு, வசனங்கள் எழுதியிருக்காரு. அப்புறம் எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்க எல்லாருமே சினிமால தான் இருந்தாங்க. ஏன் இப்போதைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கூட ஒரு படத்துல ஹீரோவா நடிச்சிருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் எப்படி தமிழகத்துல ஃபேமஸ் ஆனாரு? திரைப்படங்கள் மூலியமா தானே ஃபேமஸ் ஆனாரு. அப்புறமா தானே அரசியலுக்கே வந்தாரு. சினிமாக்கு போகாம நேரடியாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அரசியலுக்கு வந்திருந்தா தமிழக மக்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் யாருன்றது தெரிஞ்சிருக்குமா? சொல்லுங்க, நீங்களே உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. இது மாதிரி யார் யாரெல்லாம் சினிமால இருந்து அரசியலுக்கு வந்தாங்க அப்படின்றத லிஸ்ட் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கும். நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் Anbil Mahesh இருக்காரு பாருங்க, அவரு சன் டிவியில வரக்கூடிய சீரியல்ல நடிச்சிருக்காருங்க.
ஹலோ.
அவர் சினிமால நடிக்கலனாலும் சீரியல்ல நடிச்சிருக்காரு. சீரியல்ல இருந்து அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து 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 இப்ப தமிழகத்துடைய அமைச்சராகவும் இருக்காரு. உங்களுக்கு உங்களுடைய ஐடியாலஜி மேலேயோ இல்லைன்னா உங்களுடைய அரசு நிர்வாகத்தின் மேலேயோ நம்பிக்கை இருந்ததுன்னா இது மாதிரிலாம் நீங்க பேசுவீங்களா? கண்டிப்பா பேச மாட்டீங்க. இதை மாதிரிலாம் அவதூறுகள் பரப்பிக்கிட்டு சுத்த மாட்டீங்க. உங்க மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்ல, உங்களுடைய அரசு மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்ல, உங்களுடைய ஐடியாலஜி மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்ல. ஏன்னா நீங்க ஆட்சி செய்யற லட்சணம் அப்படி இருக்கு. உங்களுடைய ஆட்சியின் லட்சணம் உங்களுக்கே நல்லாவே தெரியுது. அந்த ஒரு இன்செக்யூரிட்டியால தான் நீங்க இதை மாதிரிலாம் கத்திக்கிட்டு சுத்திட்டு இருக்கீங்க. இன்செக்யூரிட்டியில கத்துறது பச்சையா தெரியுதுங்க, உண்மையாலே அப்படியே பச்சையா தெரியுது. இப்போ ஒரு படி மேல போய் திமுகவிற்கு எதிராக யார் யாரெல்லாம் இருக்காங்களோ, திமுகவிற்கு எதிரான அரசியல் கட்சிகளுக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களோ அவங்கள தேடி பார்த்து கைது வேற செய்யறாங்க. இந்த திமுக அரசு கைது வேற செய்யுது. ஏங்க ஏங்க இவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோட சுத்திட்டு இருக்கீங்க? ஒரு அட்வொகேட் ஒருத்தர் திமுகவை நோக்கி ஒரு சில கேள்விகள் எழுப்பியிருந்தாரு. இந்த விவகாரத்துக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி சில கேள்விகள் எழுப்பியிருந்தாரு. உண்மையாலே நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை கேட்டு வச்சிருக்காரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை மட்டும் பார்த்துட்டு வாங்களேன்.
நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு பாயிண்ட் அவுட் பண்ணுறேன். விஜய் பின்னாடி திரிவது சினிமா கூட்டம்னு சொன்னால், சினிமா கூட்டத்தை பின்னாடி திரியக்கூடிய இந்த மாண்புமிகு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அவர் சார்ந்த அமைச்சர் சாகாக்களையும் நம்ம என்ன சொல்றது? கடைசி பத்து நாளில் இருவேறு நிகழ்ச்சிகள். ஒன்று, இளையராஜாவுக்கு நடந்த பாராட்டு விழா.
கரெக்ட்.
அதை வந்து இளையராஜாவுக்கு எம்பி பதவி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து மீடியாவில் இருக்கீங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். அத்துணை பேரும் அவர் சங்கி, அவர் வந்து பாரதிய ஜனதாவினுடைய ஊதுகோல், அதனால் அவர் எம்பி ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு அவருடைய திரையில இசைத்துறைக்கு அவர் ஆற்றிய பெரும் சாதனைகளை எல்லாம் மழுங்கடிச்சு அவர் பேரை வந்து எவ்வளோ டேமேஜ் பண்ணி ஒரு ராஜ்யசபா எம்பி கொடுத்ததுக்காக எவ்வளவு மட்டமாக இந்த திமுகவை சேர்ந்தவர்கள் இளையராஜாவை பேசினாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
கரெக்ட்ல அவர் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் சரியான கேள்வி இல்ல, நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகள் கேட்டாருன்னு சொன்ன இல்லையா, அது சரியா தானே இருக்கு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவருடைய பிறந்த நாளுக்காக ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அந்த ஸ்கிரீன்ஷாட்டை நான் இங்க சைட்ல போடுறேன், அதை மட்டும் கொஞ்சம் பாருங்களேன். தமது நடிப்பாற்றலால் உலகையே வியக்க வைத்து வரலாறாக வாழ்ந்து மக்களின் நெஞ்சங்களில் நிறைந்திருக்கும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களது பிறந்த நாளில் அவரது நினைவுகளை போற்றுகிறேன். ஹேஷ்டாக் சிவாஜி கணேசன். உம் நம்முடைய சிவாஜி கணேசன் அவர்களுக்காக ஏதோ செலலா வச்சதா கூட கேள்விப்பட்டேன். அது உண்மையா பொய்யா அப்படின்றதெல்லாம் தெரியாது. இப்போ நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த திமுக காரங்க இவங்க எவ்வளவுதான் நாடகங்கள் போட்டாலும் சிவாஜி கணேசன் மீது அவ்வளவு பாசம் இருக்கு, பற்று இருக்கு அப்படின்ற மாதிரி இவங்க என்னதான் நாடகங்கள் போட்டாலும் இவங்க அதாவது இந்த திமுக காரங்க கடந்த காலங்கள்ல சிவாஜி கணேசன் அவர்களை எவ்வளவு பாடுபடுத்திருக்காங்க தெரியுமா? எவ்வளவு மோசமா பேசியிருக்காங்க தெரியுமா? எவ்வளவு அருவருப்பா பேசியிருக்காங்க தெரியுமா? இப்ப இவங்க எல்லாருமே என்னமா பேசுறாங்க? இதே திமுக காரங்க தான் கடந்த காலங்கள்ல நம்முடைய சிவாஜி கணேசன் அவர்கள் திருப்பதி கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு திருப்பதி கணேசன் கோவிந்தா அப்படின்ற மாதிரிலாம் போஸ்டர் அடிச்சு ஒட்டி சிவாஜி கணேசன் அவர்களை அசிங்கப்படுத்தி இருந்தாங்க. சிவாஜி கணேசன் அவர்கள் திமுக இருந்திருக்காரு. அந்த நேரத்துல அவரு திருப்பதி கோவிலுக்கு போயிட்டு சாமி எல்லாம் சேர்த்துட்டு வந்திருக்காரு. அவரு திருப்பதி கோயிலுக்கு போனாரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவரை எவ்வளவு இழிவுபடுத்தியிருக்காங்க தெரியுமா? அவரை இழிவுபடுத்தி போஸ்டர்ல அடிச்சு ஒட்டினாங்க தெரியுமா? பலருக்கு இந்த விஷயம் குறித்து நல்லாவே தெரிஞ்சிருக்கும். திமுக என்ன மாதிரியான விஷயம் எல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு ஒரு சில பேருக்கு இவங்க பத்தின வரலாறுகள் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால இந்த விஷயம் குறித்து ஒரே ஒரு ஆதாரத்தை மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த காலகட்டத்துல வந்த ஒரு நியூஸ் கட்டை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். அது இங்க சைட்ல போடுறேன், தயவு செய்து பாருங்க. இது பார்த்தாலே போதும், இது ஒண்ணும் போதும். இந்த திமுக காரங்க எப்பேற்பட்ட அரசியல்வாதிகள் அப்படின்றத உங்களால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இவங்களுடைய தில்லாலங்கடி அரசியல் எவ்வளவு கேவலமா இருக்கு அப்படின்றதும் உங்களால புரிஞ்சுக்க முடியும். கருணாநிதிக்கு சிவாஜி கணேசன் பதில். திமுக தலைவர் கருணாநிதிக்கு நடிகர் சிவாஜி கணேசன் சுட சுட பதில் அளித்துள்ளார். நான் பேசியதால் தான் உங்கள் வசனங்களுக்கு புகழ் ஏற்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். திமுக அரசை நாயை அடித்து முச்சந்தியில் வீசுவது போல் மக்கள் வீசிவிட்டார்கள், ஏன் என்று கேட்க நாதி இல்லை என்று சிவாஜி கணேசன் நெல்லையில் பேசினார். திமுக காரங்களை பார்த்து பேசியிருக்காரு. இதற்கு பதிலளித்த கருணாநிதி, நாயை குளிப்பாட்டி நடுவீட்டில் வைத்தது நான் தான், சிவாஜி கணேசன் அவர்களை கருணாநிதி அவர்கள் நாயின்னு சொல்லியிருக்காரு. நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வைத்தது நான் தான் அப்படின்றத கருணாநிதி அவர்களே சொல்றாரு. எனக்கு இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இதுக்கு மேல படிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மோசமா இருக்கும், ரொம்ப அருவருப்பா இருக்கும். இவங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி ரொம்ப மோசமா பேசியிருக்காங்க. எப்படி கடந்த காலங்கள ஈவேராவும் திமுக காரங்களும் மாத்தி மாத்தி திட்டிக்கிட்டாங்க, அது மாதிரிதான் இந்த ஒரு நியூஸ் கட்டும் இருக்கும். நான் உங்களுக்கு வேணா ஒரு ஒரு அஞ்சு செகண்ட் உங்களுக்கு அப்படியே போடுறேன், நீங்க வேணா அதை பாஸ் பண்ணி என்னதான் எழுதியிருக்காங்க என்னதான் போட்டிருக்காங்க அப்படின்றத நீங்களே படிச்சுக்கோங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா இது எல்லாத்தையுமே அப்படியே மறைச்சிட்டு மூடி மறைச்சிட்டு இப்ப என்னமா சீன் போடுறாங்க பாத்தீங்களா? இதாங்க திமுக, இதான் திராவிட மாடல். நடந்த உண்மையான வரலாறுகளை அப்படியே மறைச்சி இந்த தலைமுறை மக்களை எப்படி ஏமாத்துறாங்க பாத்தீங்களா? எப்படி ஏமாத்தி அரசியல் பண்றாங்க பாத்தீங்களா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போட்ட அந்த ஒரு ட்வீட்டை பார்த்து நிறைய பேர் என்ன நினைச்சிருப்பாங்க, சிவாஜி கணேசன் மீது உங்களுக்கு எவ்வளவு பற்று பாசம் இருக்கு பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி நினைச்சிருப்பீங்க. தயவு செய்து அப்படிலாம் எதுவும் நினைக்காதீங்க. இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு ப்ரொமோஷன் ஸ்டண்ட் தான், வெறும் ப்ரொமோஷன் ஸ்டண்ட் மட்டும்தான். அவங்களுக்காக அவங்களே பில்டப் கொடுத்துக்கிறாங்க, அவ்வளவுதான். மத்தபடி அங்க பெருசா ஒண்ணுமே கிடையாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சிவாஜி கணேசன் அவர்களுக்காக இந்த ஒரு ட்வீட்டை போட்டா அந்த ட்வீட்டினுடைய கமெண்ட்ல கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத கமெண்ட்டுகள் பாத்தீங்கன்னா நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் இவங்க ரெண்டு பேரையும் தான் கலாய்ச்சி வச்சிருக்காங்க. கலாய்த்த கமெண்ட்டுகள் தான் தொண்ணூறு சதவீதம் இருக்கு. வாழும் சிவாஜி கணேசன், அன்பில் மகேஷ், நடிகர் திலகம் செந்தில் பாலாஜி. சிவாஜி கணேசன் இப்போ உயிரோட இல்லைன்னா என்ன, ஏதோ அன்பில் மகேஷ் இருக்காரு, செந்தில் பாலாஜி இருக்காங்க, இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து படுத்திருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் திரைத்துறையை தூக்கி நிறுத்திடுவாங்க, அவங்கதான் செங்குத்தா நிறுத்த போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் கலாச்சி கமெண்ட் போடுறாங்க. அமைச்சர், முன்னாள் அமைச்சர், துணை முதலமைச்சர் என்ற மரியாதை கூட இல்லாம நம்மளுடைய நெட்டிசன்கள் அப்படி கலாச்சி வச்சிருக்காங்க. பிலோ the belt போய் கலாச்சிட்டு இருக்காங்க. இந்த விஜய் ரசிகர்களுக்கு பயம் அப்படின்றது கொஞ்சம் கூட இல்ல போல இருக்கு, விடாம அடிச்சு நவுத்துறாங்க. ரைட்டு, இப்ப இந்த ஒரு விவகாரத்தை தொடர்ந்து நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இருக்கார் இல்லையா, அவரு திமுக பற்றியும் தவெக பற்றியும் ஸ்டாலின் அவர்களை பற்றியும் விஜய் பற்றியும் சில முக்கியமான விஷயங்களை குறித்து பேசியிருக்காரு. இந்த கரூர் விவகாரத்தை வச்சுக்கிட்டு திமுக காரங்க எப்படி அரசியல் பண்றாங்க, தவெக என்ன மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க அப்படின்றத உடைச்சி பேசியிருப்பாரு. கலை யதார்த்தம் என்னவா இருக்கோ அதை அப்படியே பேசியிருப்பாரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
நம்ம பார்க்கணும். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த சம்பவம் நடந்து அஞ்சு நாள் ஆறு நாள் ஆக போகுது. பொதுமக்கள் மத்தியில் விஜய்க்கு செல்வாக்கு குறையில. நீங்கள் யாரை கேட்டிங்கனாலும் நான் சொல்கிறேன், என்னோடய அனுபவத்தில் இந்த சம்பவத்துக்கு பிறகு ஒரு ஐம்பது பேர்கிட்ட நான் பேசியிருப்பேன். ஒருத்தர் கூட விஜய் தப்புன்னு சொல்லலை. திருவாளர் பொதுஜனம் கவர்மெண்ட்டு தான் தப்பு, திமுக தப்பு பண்ணிடுச்சு, செந்தில் பாலாஜி பண்ணியிருப்பார், இப்படி தான் சொல்கிறாங்களே ஒழிய பொதுமக்களுடைய கருத்து விஜய் மேலே நான் அறிந்த வரையில் கடந்த இந்த சனிக்கிழமை நடந்தது, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், இன்னைக்கு காலையில் கூட பேசணும். இந்த நான்கு நாட்களில் குறைஞ்சது ஒரு ஐம்பது பேருக்கு மேலேயே பேசியிருப்பேன். அனைத்து வயதினர், ஆண் பெண்கள் எல்லாரும். ஒருத்தர் கூட விஜய் தப்புன்னு சொல்லலை.
விஜய் மேல ஒரு அனுதாபம் அப்படியே கிரியேட் ஆயிருச்சுங்க.
மொல்லம் நல்லாவே ஆயிடுச்சுங்க. அதாங்க இதில் இருக்க சிக்கல்.
ஆயிருச்சு அதான்.
இந்த இடத்துல வந்து திமுக தோற்று போய் நிற்குது.
இந்த இஷ்யூ விஜயோட செல்வாக்க சிறிதளவும் குறைக்கவில்லை. மாறாக திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வெறுப்பு இன்னும் அதிகமாக வளர்ந்திருக்குது. திமுக தான் இதை செய்திருக்கிறது என்று விஜயோட ஆதரவாளர்கள் பெரும்பாலானவர்கள் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே, தொண்ணூத்தொன்பது சதவீதத்துக்கு மேலே நம்புறாங்க.
பாதிக்கப்பட்டவங்களும் அதான் சொல்கிறாங்க.
அதுதான் கொடுமை. பாதிக்கப்பட்ட
அவங்க ஃபேமிலியை சேர்ந்தவங்களே வந்து அரசின் மீது தான் தவறு அப்படின்னு சொல்லி தொலைகிறாங்க.
அந்த உயிர்களை பலி கொடுத்தவங்கள ஒரு குடும்பம் கூட விஜயை குறை சொல்லலை, அரசாங்கத்தை தான் குறை சொல்லு. அப்போ இந்த நிலைமையை எப்படி திமுக சமாளிக்க போகுது? அரசியல் ரீதியாக அதை விஜய்க்கு எதிராக திருப்பணும்னு திமுக விரும்புது. ஆனால் இது மொள்ள மொள்ள திமுகவுக்கு எதிராக திரும்பிக்கிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப ஆச்சு.
கம்ப்ளீட்டாக திமுக சேர்ந்து
ஆமாம், கம்ப்ளீட்டாக திமுக பக்கம் தான் திரும்பி இருக்குது. ரொம்ப ஆச்சரியமான விஷயம், நான் பார்த்த வரைக்கும் ஒருத்தவங்க கூட விஜயை திட்டல. எல்லாம் கவர்மெண்ட்டை தான் திட்டுறான், செந்தில் பாலாஜியை திட்டுறான், போலீஸை திட்டுறான்.
போலீஸ் திட்டுறாங்க. விஜய் மீது வந்து ஒரு ஒரு கார்னர் வந்து அப்படியே மாறுது. சாஃப்ட் கார்னர் ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை.
ஒரு பர்சனுக்கு நான் ஒரு ஒரு ஆள் கூட, ஒரு நபர் கூட விஜய் தப்புங்கன்னு சொல்லலை. நம்ம தான் பேசுகிறோம் ஜேர்னலிஸ்ட்டு, விஜய் மேலே தப்பு இருக்குன்னு. திருவாளர் பொதுஜன மத்தியிலையும் அவருடைய கேடர்ஸ் மத்தியிலையும் ஒரு பர்சன் கூட விஜய் தப்பு என்ற எண்ணமே இல்லை.
இப்போ.
என்னதான் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் ஒவ்வொரு சேனல்ல ஒவ்வொரு மாதிரி பேசியிருந்தாலும் ஒரு சில சேனல்கள்ல மட்டும், இப்ப நீங்க பார்த்த இந்த சேனல் மாதிரி ஒரு சில சேனல்கள்ல மட்டும் கலை யதார்த்தம் எப்படி இருக்கோ அதை அப்படியே வெளிக்காட்டி இருப்பாரு. இந்த வீடியோல மணி எப்படி வாய் கிழிய கிழிய பேசினாரு. இதே திராவிட மூத்த பத்திரிகையாளர் மணி தான் புதிய தலைமுறையில இந்த விவகாரம் குறித்து பேசும்பொழுது நடந்த இந்த ஒட்டுமொத்த விவகாரத்திற்கு காரணம் விஜய் தான். இது முழுக்க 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 விஜயனுடைய தப்பு, தாவேக்காவினுடைய தப்பு. விஜய கண்டிப்பா கைது செஞ்சே ஆகணும். விஜயனுடைய அரசியல் எதிர்காலத்துல ரொம்ப ரொம்ப மோசமா ஆயிடும். விஜயை மக்களே தூரம் தள்ளி வச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாரு. உண்மையாலே எங்க உண்மையாலே அந்த மனுஷன் இப்படிதான் பேசியிருந்தாரு. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா தயவு செய்து புதிய தலைமுறையில நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் பேசின அந்த ஒரு இன்டர்வியூ பாருங்க, உங்களுக்கே புரியும். நான் இப்ப சொன்ன நாலஞ்சு பாயிண்டை விட இன்னும் மோசமாலாம் நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாரு. புதிய தலைமுறையில அப்படிலாம் பேசின மணி அவர்கள் இப்போ இந்த சேனல்ல மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நடந்த இந்த விவகாரத்திற்கு காரணம் திமுக தான், திமுக தான் தப்பு பண்ணிருக்கு, இத மாதிரியான விஷயத்தை செந்தில் பாலாஜி அவர்கள் பண்ணியிருப்பாரோ அப்படின்ற மாதிரியான கேள்விகள் மக்கள் இடத்துல எழுது. விஜய் மீது எந்த ஒரு தப்பும் கிடையாது, மக்களுக்கு விஜய் மீது அனுதாபம் தான் அதிகமா இருக்கு, திமுகவிற்கு இந்த விஷயமானது பேக் ஃபயர் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு. கித்தனா வாய் மணி சார், உங்களுக்கு கித்தனா வாய். முக்கியமா இந்த கரூர்ல நடந்த இந்த விவகாரத்திற்கு இந்த விஜய் ரசிகர்கள் மற்றும் மக்கள், அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த டிராஜடிக்கு காரணமே திமுக தான், திமுக அரசு தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. விஜய் மீது பெருசா நெகட்டிவ் விமர்சனங்கள் வரவே இல்லை. அதற்கு மாறாக திமுகவிற்கு எதிரான அலை தான் இப்போ உருவாகி இருக்கு. மக்களுக்கு ஆல்ரெடி திமுக மீது ஒரு பெரிய அதிருப்தி இருக்கு. அந்த அதிருப்தியானது இப்போ இன்னமும் அதிகமா தான் ஆயிருக்கு. உயிரிழந்து போனவங்களுடைய குடும்பம் இருக்கு இல்லையா, அவங்க கூட பாத்தீங்கன்னா திமுக தான் குறை சொல்றாங்களே தவிர விஜயவோ தாவேக்காவையோ குறை சொல்லவே இல்லை. இப்ப நான் சொன்ன இந்த பாயிண்ட்டுகள் எல்லாமே திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இருக்கார் இல்லையா, அவருடைய திருவாயில் உதிர்த்த வார்த்தைகள் தான். அவர் சொன்ன பாயிண்ட்டுகள் தான் இது எல்லாமே.
திமுக ஏதோ கணக்கு போட்டு என்னென்னத்தையோ பண்ணிருக்காங்க. பட் அது எல்லாமே யாடா கூடமா மாறி இப்போ திமுகவிற்கு பெரிய ஆப்பாவே போய் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா திமுக ஒரு அசம்பாவிதத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. பட் அவங்க எதிர்பார்க்காதது மாதிரி ரொம்ப பெரிய அளவுல நிகழ்ந்து போச்சு. நாற்பத்தி ஒரு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. இதனால இப்போ திமுகவிற்கு தான் பேக் ஃபயரே தவிர விஜய்க்கோ தாவேக்காவுக்கோ கிடையவே கிடையாது. தொடர்ந்து இந்த திமுகவுக்கு ஆதரவு தரக்கூடியவர்கள் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல விஜய் அவர்கள் பிண அரசியல் பண்றாரு அப்படின்ற மாதிரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பட் அது எதுவுமே கிரவுண்ட்ல எடுபடவே இல்லை. ஏன் சொல்லுங்க, ஏன் திமுக காரங்க சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் பெருசா எடுபடல? ஏன்னா மக்களுக்கு நல்லாவே தெரியும் யாரு பிண அரசியல் பண்றாங்க அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு முன்னாடி யார் பிண அரசியல் பண்றாங்க, இப்ப யார் பிண அரசியல் பண்றாங்க, வருங்காலங்கள கூட யார் பிண அரசியல் பண்ணுவாங்க அப்படின்றது மக்களுக்கு நல்லாவே தெரியும். ஆளாளப்பட்ட கருணாநிதி அவர்களே எம்ஜிஆர் உடல்நிலை சரியில்லாம ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது என்னன்னு சொல்லி ஓட்டு கேட்டாரு? சொல்லுங்க, என்னன்னு சொல்லி ஓட்டு கேட்டாரு? இப்ப நீங்க எனக்கு ஓட்டு போடுங்க, ஒருவேளை எம்ஜிஆர் வந்தாருன்னா நான் அவர் கையில ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிதான் அவர் ஓட்டே கேட்டாரு. ஆக்சுவலா இந்த திமுக அப்போதுல இருந்து இப்போ வரைக்கும் இத மாதிரியான அரசியல் தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போதுல இருந்து இப்போ வரைக்கும் இதே அரசியல் தான் இவங்க பண்றாங்க. பட் இந்த முறை பாத்தீங்கன்னா திமுக எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடந்து போச்சு. கரூர் டிராஜடியை வச்சுக்கிட்டு திமுக காரங்க தாவேக்காவை காலி பண்ணலாம், அந்த கட்சியவே காலி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. நிறைய விஷயங்கள் பண்ணலாம் சொல்லி பிளான் போட்டு வச்சிருந்தாங்க. பட் அது எல்லாமே இப்போ அப்படியே உல்டாவா மாறி போச்சு. பாப்போம் வருங்காலங்கள இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுது, எலெக்ஷனுக்கு முன்னாடி திமுக இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்ய போறாங்க, தாவேக்காவை எப்படி வச்சு செய்ய போறாங்க அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். தவெக கண்டிப்பா என்டிஏக்குள்ள வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்போ வரைக்கும் இப்போ நடக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷன்லாம் பார்க்கும்போது அவரு என்டிஏக்குள்ள வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போமே என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போமே.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.